மதங்களை கடந்த ஒரு பெரிய கடவுளாக ஐயா உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார். இன்னைக்கு யார் யாருன்னு இல்லை, எத்தனை சாதிக்காரங்கள். ஐயா சொன்னாரே, சாணான் இடையன் சாதி வணிகருடன்
காணாத காவேரி நல்லதொரு கற்பட்டது
சூத்திரந்தம்மான் தோல்வாணி என்பறையன்
தம்மாளன் ஈழங்கரும் மறவன் பரவன்
தன்மான சூராணி வேகாண்டர் இடையர்.
சக்கிலியரோடு சாதி பதினெட்டுகளும்.
இப்படி அன்று பதினெட்டு சாதிகளும் சுவாமி தோப்புக்கு சென்றது. இன்று பதினெட்டாயிரம் சாதிகளும் ஐயாவை வேண்டி வணங்கி கொண்டிருக்கிறது. இன்று ஒரு ஒற்றுமை இந்த ஐயாவுடைய வழிபாட்டுக்குள் வந்தால் இங்கே சாதி என்ற பேரே கிடையாது. இது ஒரு சமத்துவ வழிபாடு, இது ஒரு அன்பு வழிபாடு. ஐயா வழி அல்ல, அன்பு வழி. அன்புக்குள்ளே ஐயா அடங்கி கிடக்கிறார். அதை சொல்லுவதற்கு தான் இந்த பாடல்களும் இந்த கூட்டமும் ஆட்டமும் அனைத்தும். ஐயாவை நாமத்தை அகிலத்திரட்டு படித்தாலே தெளிவாக கிடைக்கும். அதை மூணு மணி நேரத்தில் பாட முடியாது. அகிலத்திரட்டு பதினேழு நாள் படித்தாலும் சொல்ல முடியாது. அப்ப